அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மை யஹ்தில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தன் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, கடந்த வருடம் உங்கள் முன் உரையாற்றுகின்ற வாய்ப்பு நமக்கு கிடைத்தது. அதே போன்று இந்த வருடமும் இறைவன் உங்களுக்கும் எனக்கும் ஆயுளை நீட்டி அருள் புரிந்து இங்கே அமர்ந்திருக்கின்ற நம் அனைவரின் மீது அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நின்று நிலவட்டும் என்ற பிரார்த்தனையோடு எனது இந்த உரையை நான் ஆரம்பம் செய்ய விரும்புகின்றேன். நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், islam பெண்களை இழிவுபடுத்துகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியில தான் தலைப்பை எடுத்திருக்கிறோம். பொதுவாக மனித சமூகம் என்று எடுத்துக்கொண்டால் அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு மதமானது ஒரு மார்க்கமானது இருவருக்குமே உண்டான உரிமையை அது தர வேண்டும். அது islam வழங்கியிருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம பான் muslim பிறப்பின் அடிப்படையில் ஒரு முஸ்லீமாக இருந்து அதை நாம் சிந்தித்து பார்க்காமல் அந்தான நின்று தள்ளி நின்று ஒரு காமன் பர்சனாக நின்று நாம் அதனை சற்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்படி ஆராய்ந்து பார்க்கும்போது உண்மையிலேயே பெண்களை islam இழிவுபடுத்துகிறதா அல்லது மிகப்பெரிய இடத்தில் islam பெண்களை கண்ணியப்படுத்துகிறதா என்பதை நாம் உற்று நோக்க வேண்டும். அப்படி உற்று நோக்கும் போது நான் முதல்ல ஒரு கேட்டு போட விரும்புறேன். என்ன கேட் அப்படின்னா, islam பெண்களுக்கு உரிமையை வழங்குகிறது. அது எப்படி அப்படின்னா, அல்லாஹ் தாலா என்ன செய்யறான் அப்படின்னா, பெண்களுக்காக குரான்ல ஒரு வசனம் இல்லை, ஒரு பத்தி பேரா அதுவும் இல்லை, ஒரு பக்கம் இல்லை, ஒரு அத்தியாயத்தையே பெண்களின் சிறப்பை போற்றும் வகையில் பெண்களுக்கான உரிமையை வழங்கும் வகையில் ஒரு அத்தியாயத்தை இறைவன் வழங்குகின்றான். அந்த அத்தியாயத்திற்கு பெயர் அன்னிசா, பெண்கள் என்று இறைவன் பெண்களின் உரிமையை நிலைநாட்டுவதற்காக அவர்களை போற்றும் வகையில் பெண்களுக்காக ஒரு அத்தியாயத்தை வழங்கியிருக்கின்றான். அப்போ மொத கேட்டு போட்டப்பயே முடிஞ்சிருச்சு, பெண்களை islam கண்ணியப்படுத்துகிறது, பெண்களுக்கான உரிமையை பேசுகிறது என்று. இப்ப அந்த கேட்டை திறந்துட்டு உள்ள போறோம் அப்படின்னா, பெண்களுக்கு கல்வியில உரிமை கொடுத்திருக்கிறது islam, பேச்சுல உரிமை கொடுத்திருக்கிறது, பொருளாதார அடிப்படையில உரிமை கொடுத்திருக்கிறது. இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். விவாகரத்து பெறுனா அதுக்கு உரிமை கொடுத்திருக்கிறது. நிறைய உரிமைகளை islam தந்திருக்கிறது.
அதுல குறிப்பாக சொல்ல போறோம் அப்படின்னா, ஆன்மீகத்துல வழிபாட்டு உரிமையில islam பெண்களுக்கு உரிமை வழங்கியிருக்கிறதா? இன்னைக்கு பெண்கள் இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க, ஆண்கள் எப்பவுமே வரக்கூடியதுதான், அது இயல்பு. பெண்கள் வந்து அமர்ந்து இருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு islam உரிமை வழங்கியிருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம சிந்தித்து பார்க்கணும். அப்போ வழிபாட்டு உரிமை என்று வரும்போது அல்லாஹ் தாலா என்ன சொல்றான் குரான்ல அப்படின்னா, இதே அன்னிசா பெண்கள் அந்த அத்தியாயத்துல அந்த சூறால வசனம் 124, ஒமையமல் மினஸ் சாலிஹாத்தி மின் தகரின் அவ் உன்சா வ ஹுவ மூமினுன் ஃபஉலாயிக யதுகுலூனல் ஜன்னத வலா யுத்லமூன நக்கீரா. ஆண்களிலும் பெண்களிலும் இறை நம்பிக்கை கொண்ட நிலையில் நற்செயல்களை யார் செய்கிறார்களோ அவர்கள் அனைவருமே சொர்க்கத்தில் நுழைவார்கள். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு நன்மையை செய்யறோம் அப்படின்னா ரெண்டு பேருக்குமே அந்த நன்மைக்கு உண்டான கூலியை அல்லாஹ் கரெக்டா வழங்கிடுவான். நீதியுடன் வழங்கக்கூடியவன் இறைவன். ஆணுக்கு ஆணா இருக்கிறதுனால அந்த நன்மைக்கு 2x லெவல்ல ஒரு நன்மையும், பெண்ணா இருக்கிறதுனால 0.5x லெவல்ல ஒரு நன்மையும் வழங்கிட மாட்டான். இருவருக்குமே சமமான உரிமையை, சமமான அளவிலான நன்மையை தான் இறைவன் வழங்குவான். நாம் தவறு செய்தோம் என்றால் அதற்குண்டான கூலியும் சமமாகத்தான் இருக்கும். அவர்கள் எல்லளவும் வஞ்சிக்கப்பட மாட்டார்கள் அப்படின்னு யார் சொல்றா? இறைவன் சொல்றான். துளியும் அதுல மனிதர்கள், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, வஞ்சிக்கப்பட மாட்டாங்க அப்படின்னு இறைவன் சொல்றான். ஆன்மீக அளவுல வழிபாட்டு உரிமை சம்பந்தமாக பல கோட்பாடுகளை சேர்ந்தவர்கள் மத்தியில் பெண்களுக்கென்று பாகுபாடு கற்பிக்கும் அந்த சமூக மத்தியில் islam பெண்களுக்கான உரிமையை வழங்கியிருக்கிறது. இந்த அத்தியாயம் எப்போ வழங்குச்சு islam? 2025 நவீன உலகில் ஒடுக்கப்பட்ட பெண்கள் உரிமைகளை பெற்று அந்த பெற்ற உரிமைகள் எல்லை தாண்டி feminism டாக்ஸிக்கா மாறக்கூடிய அந்த நிலைமையில இந்த வசனங்கள் இறங்கல. நல்லா உற்று பார்க்கணும். இந்த வசனம் எப்போ தெரியுமா இறங்குச்சு? பெண் குழந்தைகள் பிறந்தாலே சிசு கொலை செய்யக்கூடிய அந்த காலகட்டத்தில் தான் இறைவன் குரானை அருள் புரிந்தான். குரானில் இந்த வசனங்களை வைத்து அவன் நமக்கு சொல்லியிருக்கின்றான். அப்போ பெண் பிள்ளைகள் பிறந்தாலே புதைக்கக்கூடிய அந்த நிலைமை, பெண் பிள்ளைகள் பிறந்தால் என்ன புரோஜனம் நினைக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு இவ்வாறெல்லாம் நாம் உரிமைகளை வழங்கிவிட வேண்டும், அவர்களும் மனிதர்கள் தான் என்று அங்கீகரித்தவன் அல்லாஹ், அங்கீகரித்த மார்க்கம் islam என்பதை நாம் தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த வழிபாட்டு உரிமை தொடர்பாக உங்களுக்கு ஒரு மேற்கோள் காட்டி உதாரணம் காட்ட நான் விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, பெரும்பாலான நபர்களுக்கு உம்ரா செய்யும் போது அங்கே நம்ம என்னென்ன முறைகள்லாம் கடைபிடிப்போம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன்.
முதல்ல இஹ்ராம் அணிஞ்சிட்டு போயிட்டு காபாவை சுற்றி தவாஃப் பண்ணுவோம் 7 சுற்று. முடிஞ்சதும் மக்காமே இப்ராஹிம்ல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இறைவன் தன்னுடைய தோழன் என்று அறிவிக்கக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்று தொழுத இடத்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி 2 ரக்காத்துகள் தொழ வேண்டும். அவ்வாறு தொழுது முடித்த பின்பு அவர்கள் அதற்கு அருகே உள்ள சை என்று சொல்வார்கள். சை என்றால் தொங்கோட்டம். இந்த தொங்கோட்டத்தினுடைய வரலாறு என்ன அப்படின்னா, இறைவன் தன்னுடைய தோழன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொன்னால அவங்களுடைய மனைவி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனாரான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தண்ணீர் வேண்டி சஃபா மலைக்கும் மருவா மலைக்கும் இடையேயான அந்த தூரத்தை ஓடி ஓடி வந்ததை நினைவு கூறும் விதமாக அங்கே உலகத்தில் உள்ள கோடான கோடி muslim ஆண்கள் அவர்கள் மத்தியில் எவ்வித பாகுபாடும் இல்லாமல், பணக்காரனாக இருந்தாலும் சரி ஏழையா இருந்தாலும் சரி, அவன் உயர்ந்த அதிகாரத்தை உடையவனாக இருந்தாலும் சரி அதிகாரமே அற்றவனாக இருந்தாலும் சரி, அவன் கருப்பனாக இருந்தாலும் சரி வெள்ளையனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும், கல்வி பெற்றவனாக இருந்தாலும் சரி கல்வி பெறாதவனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அந்த பெண்ணினுடைய தியாகத்தை போற்றும் வகையில் அங்கே குறிப்பிட்ட தூரத்தில் தன்னுடைய தோள் புஜங்கள் குலுங்கும் வகையில் ஆண்கள் ஓடோடி போக வேண்டும். இது islam கட்டளையாக்கி இருக்கிறது. உம்ரா செய்யும் போது அங்கே பெண்கள் நடப்பார்கள். இதை பற்றி யார் நம்ம பேசணும்? நம்ம தான் பேசணும். islam பெண்களுக்கு எவ்வளவு உரிமை வழங்கி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தான். ஒவ்வொரு islam என்பது கான்செப்ட் பேஸ்டு. இந்த கான்செப்டை நம்ம முதல்ல உள்வாங்கினா தான் நம்ம அடுத்தவங்களுக்கு எடுத்துரைக்க முடியும். அப்போ ஒரு பெண்ணினுடைய தியாகத்தை போற்றும் வகையில் வழிபாட்டு உரிமையில் இறைவன் எவ்வாறு உரிமைகளை நமக்கு பெண்களுக்கு வழங்குகிறான் என்பதை இதன் மூலமாக நாம் அறிந்து கொண்டோம். அடுத்து பெண்களுக்கு வழங்குகின்ற மிகப்பெரிய ஒரு உரிமை என்ன அப்படின்னா, நான் பார்க்கறது அப்படின்னா, திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் திருமணம் ஆகுவதற்கு ஒரு மணப்பெண்ணை தேர்ந்தெடுக்கிறார் என்றால் அந்த மணப்பெண் மணக்கொடையை தான் விரும்பியவாறு அந்த மணப்பெண்ணிடம் மணமகனிடம் கேட்டு பெறலாம். அதற்கான உரிமை islam வழங்குகிறது. வரதட்சணையை பெற்றுக்கொண்டு அந்த பெண்ணினுடைய பலவீனத்தையும் பெற்றுக்கொண்டு தன்னுடைய குடும்பத்திற்காக அனைத்தையும் விட்டுவிட்டு வருகின்ற அந்த பெண்ணை, அந்த பெண்ணினுடைய ரத்தத்தை உறிந்து கொண்டது மட்டும் இல்லாமல் பொருளாதார வகையிலும் சுரண்டி எல்லாத்தையும் பண்ணி அப்படியெல்லாம் செய்து வர சொல்றதுக்கு மார்க்கம் அனுமதிக்கல. மார்க்கம் தெளிவா சொல்றது என்ன அப்படின்னா, ஒரு பெண் வராங்க அப்படின்னா திருமணம் முடிக்கணும் அப்படின்னா அந்த பெண் விரும்பக்கூடிய தொகையோ அல்லது பொருளோ எதுவாக இருந்தாலும் அந்த பெண்ணினுடைய உரிமை என்று சொல்லுது. இன்றளவும் மகர் என்ற போர்வையில் மகரை முழுமையாக தெரிந்தாங்களோ தெரியலையோ அது நமக்கு தெரியல. ஆனா 1001 ரூபா கலாச்சாரம் இன்னைக்கு அளவும் இருக்கு. 1001 ரூபா மகரை கொடுத்து பெண்ணினுடைய ரத்தத்தை உறிந்து கொள்ளும் மக்களாக நாம் இன்றளவும் இருந்து வருகின்றோம். உண்மைதானே? என்னுடைய தந்தை காலத்தில் எடுத்திருந்தா கூட சரி ஓகே, அது வந்து ஒரு அறியாமை காலமாக தான் இருந்துட்டு இருந்திருக்குது, ஓகேங்களா. இன்றளவும் கூட இப்போது எனக்கு தெரியும், ஒரு நம்ம ஊர்லயே ஒரு பெண்ணுக்கு வந்து 1001 ரூபா கொடுத்து திருமணம் முடிச்சிருக்கிறாங்க. அது தப்பு. அதே மாதிரி ஒரு ஆடம்பரத்திற்காக 30-40 பவுன் நாங்கள் மகராக கொடுக்கிறோம் என்று ஊரார் பேசும் வகையில், ஊரார் பேச வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் செய்கிறார்கள். அதுவும் தவறு. பெண்ணினுடைய உரிமைக்கு விட்டு விடணும். பெண் என்ன சொல்றாங்களோ அதான். அந்த பெண்ணு குரான் கேட்டால் குரானை கொடுங்க, பெண்ணு பொருளாதாரமாக கேட்டாங்கன்னா பொருளாதாரமாக கொடுங்க, பெண்ணு சொத்து கேட்டால் சொத்தா கொடுங்க. உங்களாட்டி கொடுக்க முடியலையா கொடுக்க முடியலன்னு விட்டுருங்க. அந்த பொண்ணு நீங்கள் நல்ல பையனாக இருந்து உங்களை ஏற்றுக்கணுன்ட்டு அதை கம்மி பண்ணுச்சுன்னா கம்மி பண்ணி ஓகே நான் கொடுத்துங்க. இல்லை முடியலையா வேற எந்த பொண்ணு உங்களுக்கு இதாக வருதோ, இந்த உங்களுடைய சக்திக்கு ஏற்பட்டு எந்த பொண்ணு உட்படுகிறதோ அந்த பொண்ணு கொடுத்துருங்க. அந்த பொண்ணுக்கு நீங்கள் மகரை கொடுத்து திருமணம் முடிச்சிங்க. ஆக இது குறித்து ஒரு வசனம் வருகிறது. என்ன அப்படின்னா, அதே பெண்கள் அத்தியாயம் 4 வசனம் 4ல, மனப்பூர்வமாக பெண்ணுக்கு தர வேண்டிய திருமண கொடையை கொடுத்து விடுங்கள், அவளாக ஏதேனும் அதில் இருந்து உங்களுக்கு அளித்தால் அதை விருப்போடு அனுபவியுங்கள். அப்போ இன்றளவு ஒரு மாற்று சமூகத்துல இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, வரதட்சணை என்ற பேர்ல நம்ம muslim சமூகமாவது ஓரளவுக்கு சேர்த்துக்கலாங்கிறது தான் தோணுது. மாற்று சமூகத்துலலாம் காரு பைக்கு அப்படி இப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுற சூழல்ல அவங்க வந்து என்கிட்டலாம் ஃபீல் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரிலாம் நான் நிறைய பார்த்துருக்குறேன். காரு கேட்குறாங்க, 5.5 லட்ச ரூபா காரு, இப்போ எப்படி பண்ண முடியும் அப்படின்னு. ஆக நீங்கள் இந்த மாதிரி உள்ள ஒரு சூழல்ல அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, பொருளாதாரம் இருந்தால் ஓகே, இல்லைன்னா வட்டி பக்கம் போவாங்க, கடன் கேட்பாங்க, இந்த மாதிரிலாம் சூழல் இருக்கும். அப்போ இதெல்லாம் islam என்ன பண்ணுது, ஒழிக்குது. அதை ஒழிச்சிட்டு தான் திருமண கொடையை பெண்கள் விரும்பியவாறு கேட்கலாம், ஆண்கள் கொடுத்து திருமணம் முடித்துக் கொள்ள வேண்டும் என்று islam பெண்களுக்கு உரிமைகளை வழங்கியிருக்கிறது. இன்னும் நிறைய உரிமைகளை islam வழங்கியிருக்கிறது. அதை பற்றியெல்லாம் நீங்கள் பெண்களாகிய நீங்கள் குரானை எடுத்து அதனை ஆய்வு செய்து அறிந்து படித்து கொண்டு நீங்கள் முதலில் உறுதியாக நில்லுங்கள். இப்போ islam எல்லாத்துக்கும் பெண்களுக்குனா உரிமை தருது, அதனால நம்ம இஷ்டத்துக்கு இந்த உரிமைகளை வந்து அட்வான்டேஜாக எடுத்துட்டு போயிடலாமா அப்படின்னா அது தப்பு. ஒரு ஆள் இருக்கிறாங்க, தன்னுடைய கையில ஒரு கயிறை வச்சுக்கிட்டு ஒரு ஆட்டையும் மாட்டையும் மேய்க்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய கட்டுப்பாட்டில் அந்த மாடு மேயும். அந்த கயிறை நீங்க எடுத்து விட்டீங்கன்னா அந்த மாடோ இல்லை ஆடோ என்ன செய்யும்? உதாரணத்துக்கு சொல்றேன், ஓடிடும். அப்போ ஒரு எல்லையை இறைவன் வரையறுத்துள்ளான். அந்த எல்லையில் நின்று நமக்கான முழு சுதந்திரத்தை நாம் அடைய வேண்டும், நம்முடைய உரிமைகளை நாம் பேச வேண்டும், நம்முடைய உரிமைகளை அடைய வேண்டும். அந்த உரிமைகளுக்கு யாரெல்லாம் எதிராக இருந்தாரோ அவர்களெல்லாம் இஸ்லாத்தின் பார்வையில் அதை எடுத்துரைத்து அந்த உரிமையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
எனவே இந்த ஒரு நவீன உலகத்துல இன்ஸ்டாகிராமை திறந்தா அது வேற மாதிரி போயிட்டு இருக்கு, வாட்ஸ்அப்பை திறந்தா வேற மாதிரி போயிட்டு இருக்கு. சம்பாதிப்பது ஆணுக்கு உண்டான கடமை. நீங்க கேட்குறீங்களே திருமண கொடை எனக்கு 1 லட்ச ரூபா கொடு அப்படின்னு சொல்லிட்டு, அந்த சம்பாதிக்கிறான்ல ஆண், அவனுடைய கடமை. பெண்ணுக்கு எப்போ சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத நீங்க குரான்ல எடுத்து ஆய்வு பண்ணிக்கோங்க. ஆனா கடமை என்பது ஒரு ஆணுக்கு தான். அது மட்டும் இல்லாமல் இந்த சுதந்திரத்தை அதிக அளவில் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு டாக்ஸிக்கு அது போயிடக்கூடாது. இந்த வரையறையில நின்று நீங்க சண்டை செய்யுங்க அப்படிங்கிறத நம்ம சொல்ல விரும்புகிறோம். நேற்றைய தினம் சகோதரி அவர்கள் உரையாற்றும் போது குறிப்பாக ஒரு விஷயத்தை முன்மொழிந்தார். என்னவென்றால், ஆயத்துல் குர்சி எல்லாம் மேற்கோள் காட்டி அதனுடைய பொருளறிந்து ஓத வேண்டும் என்று வலியுறுத்தி கூறினார். அதை நான் வழிமொழிகிறேன். அந்த மாதிரி சிந்திச்சு பொருளறிந்து படிக்கும்போது தான் உங்களுக்கு உண்டான கேள்விகள் நிறைய எழும். அந்த கேள்விகளை நீங்கள் நிறைய சிந்திங்க, அதுக்கு உண்டான தேடுதலை அதிகப்படுத்திக்கங்க, அதுக்கு உண்டான சொல்யூஷனை நீங்கள் இன்ஷால்லா பெற்றுக்கங்க. இந்த பேசும் வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த நிர்வாகத்திற்கும் பேசும் ஆற்றலை அருள் புரிந்திருக்கின்ற ஏக இறைவன் அவனுக்கே புகழனைத்தும் என்று கூறி என்னுடைய உரை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.